பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இப்படி வான் வழியாக வந்த நீங்கள் ஐவரும் யார்? எங்கிருந்து வந்தீர்கள்? எது விஷயமாய் வந்தீர்கள்? எச்சரிக்கிறேன், உண்மையை சொல்லுங்கள்.
நான் எப்போதும் உண்மையே பேசுவேன். என்றுமே பொய் சொல்வது என் பழக்கமில்லை. என் யூகம் சரியென்றால் தாம் கிஷ்கிந்தை அரசன் வனராஜன் சுக்ரீவன் தானே?
ம், உங்கள் யூகம் சரிதான். தாம் யார் என்று சொல்லுங்கள்.
வானரவேந்தே, என் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். மன்னவன் லங்காதிபதி ராவணனின் இளைய தம்பி. என் பெயர் விபீஷணன். என் அண்ணன் தேவி சீதையை பஞ்சவடியில் இருந்து கடத்தி வந்தார். அது பெரும் தவறு என்று நான் வாதாடினேன். பலமுறை பணிவாக சொல்லி பார்த்தேன், தேவி சீதையை மரியாதையுடன் திருப்பி அனுப்புங்கள் என்று. அண்ணனுக்கு என் நீதிமொழிகள் பிடிக்கவில்லை. என்னை அவமானப்படுத்தினார். அதனால் மனமுடைந்து அவரை விட்டு ஸ்ரீராமனிடம் சரணடைய வந்தேன். பகவான் ராமன் சரணமென்றால் இறங்குவான். தாம் சென்று இதை அவரிடம் சொல்லுங்கள். விபீஷணன் உங்கள் சரணம் தேடி வந்தான் என்று.
சரி, சொல்கிறேன். நான் ஸ்ரீராமனிடம் உங்கள் வேண்டுகோளை வைக்கிறேன். பதில் வரும் வரை தாம் இங்கேயே இருங்கள். காவல் கட்டுப்பாடுகளை மீறாதீர்கள். இவர்கள் மீது கவனம். நான் வரும் வரை இவர்களை கீழே இறங்க விடாதீர்கள்.
ஆணைப்படியே மன்னா.
வருக நண்பரே, அமர்க.
ரகுநாதரே, நான் இலங்கை அரசனின் இளைய தம்பி என்று சொல்லிக்கொண்டு ஒரு அசுரன் வந்திருக்கிறார். தம்மை சரணமடைய வேண்டும் என்றும் அவர் சொல்கிறார். தம்மிடம் வருவதற்கு அனுமதி கேட்கிறார். வந்திருப்பது எதிரியின் தம்பி. அனுமதிப்பது என்பது பிரச்சனைக்குரியது. தம்மை சந்திப்பதற்கு அவர் வரலாம் என்று தாங்கள் சொன்னால் சொல்கிறேன்.
இது பற்றி உங்கள் அனைவரின் கருத்து என்ன?
தம்பி என்கிறார். அந்த போர்வையில் ஒற்றனாயிருந்தால்?
தம்பியோ அல்லது ஒற்றனோ பகைவன் ஆட்கள், மாயாவி ராட்சசர்கள், தந்திரக்காரர்கள். சரணம் என்று சொல்லி நம்முடனேயே இருந்து ரகசியங்களை அறிந்து நல்லவன் போல் நடந்து நம்பிக்கையை அடைந்து அங்கு சொல்லலாம் அல்லவா?
பிரபுவே, அவர் பேச்சை நம்பாமல் அவரை உடனே சிறைப்படுத்துவது நல்லது.
வானரராஜனே, உள்ளத்திலே கள்ளமில்லாதவர் உண்மையைத் தவிர வேறு எதுவும் பேச மாட்டார். அவரை பற்றி விவரம் அறிய வேண்டும். அவர் யார்? அவர் பெயர் என்ன?
விபீஷணன் என்று தன்னுடைய பெயரைச் சொன்னார்.
ஆ, விபீஷ்ணனா? என்ன விபீஷ்ணர் என்றா பெயர் சொன்னார்?
ஏன் சந்தேகம் வருகிறதா அவர் பெயரை கேட்டு?
எனக்கா சந்தேகமே தீர்ந்து விட்டது விபீஷ்ணர் பெயரை கேட்டு. அவர் உண்மையாகவே விபீஷ்ணராக இருந்தால்.
அனுமன், ஏன் இப்படி சொல்கிறாய்? அந்த விபீஷணன் நல்லவராகவோ உண்மை சொல்பவராகவோ இருக்கலாம். இருந்தாலும் ராவணன் தம்பி ஒரு ராட்சசன். அதனால் விரும்பிய வடிவம் எடுத்துக்கொள்ள முடியும். ராட்சசர்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் சக்தி உண்டு. இங்கே வந்து கட்டுப்பாட்டை குலைக்க முடியும்.
ராட்சச ஜாதி என்று அவரை எடை போட்டு பார்ப்பது நேர்மை அல்ல, அநீதி. எந்த முறையிலும் ஜாதியினால் நன்மை தீமை ஏற்படுவதில்லை. ஒரு மனிதனின் குண வேறுபாடுகளால் அப்படி நடக்கிறது. ராட்சசரிலும் பலியை போன்ற பெரும் வள்ளல்கள், பிரகலாதன் போன்ற ஹரிபக்தர்கள் இருக்கிறார்கள். அதைப் போலவே விபீஷ்ணரும் கூட ராமபக்தர் பிரபு. பிரபு சீதா மாதாவும் கூட என்னிடம் சொன்னார்கள், விபீஷ்ணர் அவர் மகள் மூலமாக தினம் தினம் தேவிக்கு சாப்பாடு அனுப்புவாராம்.
இருக்கலாம். அது பரிவு உணர்ச்சியில் இரக்கப்பட்டு அனுப்பியிருக்கலாம். ஆனால் இன்று நிலைமையே வேறு. லங்கை மக்கள் அனைத்தையும் அறிவார்கள். இப்போது ஸ்ரீராமனின் சேனை கடற்கரை பகுதியில் கூடியிருக்கிறது. இந்நிலையில் விபீஷணன் தன் அண்ணனிடம் கோபப்பட்டு வருவது, அதை இங்கே காரணம் காட்டுவது பொருத்தமாக தோன்றவில்லை.
யுத்தம் ஏற்படும் நிலையில் அண்ணனை விட்டு வருவது முறைதானா? அண்ணனை உதறியவர் நம்மிடம் நிலைப்பாரா அண்ணா?
தம்பி, உன்னையும் பரதனையும் போன்றவர் இந்த உலகத்தில் என்ன, எந்த உலகத்திலுமே இல்லை. யாரையும் நன்கு அறியாமல் குறை பேசுவது உகந்ததல்ல. வானரராஜனே, எல்லோருடைய கருத்துக்களையும் இங்கு தெளிவாக எடுத்துச் சொன்னீர்கள். சொன்னவரெல்லாம் என் கருத்துக்களையும் கேளுங்கள். அதன் பிறகு நாம் முடிவெடுப்போம்.
தப்பு இல்லை. விபீஷ்ணரிடம் குறை இருக்கலாம், அவர் மனதிலும் கூட விஷம் இருக்கலாம். பொதுவில் என் அபிப்பிராயம், சரணம் என்று வந்தால் அவர் நம்மவர். மனம் திறந்து நிஜத்தை சொல்லுகிறார். சரணம் வேண்டுமென்று கேட்கிறார். அவரை குறை சொல்வதே குறை. தஞ்சம் என்று வந்தால் ஏற்றுக்கொள்வதை உயிர்க்கடமையாக நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். எல்லோருக்கும் அது உகந்தது. தடுத்தால் பாவம். தடுக்காதீர்கள்.
தாம் சொன்னது சத்தியவாக்கு பிரபு. அபயம் தருவது உங்கள் லட்சியம், கேட்பதோ எதிரியின் தம்பி. மனம் துணிந்து தம்மை சரணம் கேட்டு வந்திருக்கிறார். அவர் மீது எனக்கு ஐயமே எழவில்லை.
பேசிய விளக்கங்களை ஆராய்ந்து நான் ஒரு முடிவுக்கு வந்துள்ளேன். அந்த முடிவைச் சொல்லுகிறேன். முன்காலத்தில் வாழ்ந்த மகான்களில் உண்மையே உருவானவர் மகரிஷி கண்டுமர். அவர் பற்றி குருதேவர் சொல்லியிருக்கிறார், நேர்மை உன் நெஞ்சிலே வாழ்ந்தால் மாற்றானும் கூட மனிதன்தான். இந்த அச்சம் என்பதே அறியாமைதானே. அச்சம் நீக்கு, அன்பை தேக்கு. நம் பகைவனே சரணம் கேட்டால், கருணை கேட்டு கையேந்தினால் திருப்பி அனுப்புவது சரியே அல்ல. பகைவன் கொடியவனோ கொலைகாரனோ நம்மிடம் சரணம் என்று வந்துவிட்டால் அவன் பழைய கணக்குகளை பார்க்கக்கூடாது. நம் உயிரே போவதானாலும் கூட அவனை ஆதரிக்க வேண்டும். அவ்வாறு ஆதரிக்காதிருந்தால் அந்த பாவத்தில் பங்கேற்க வேண்டும். சரணம் கேட்டு இல்லை என்றால் ஸ்வர்க்கம் சந்தோஷம் எல்லாம் பாழாகி விடுகிறது. அடைக்கலம் வந்த ஒருவன் அது கிடைக்காமல் ஏமாற்றப்பட்டால் அடைக்கலம் தராதவன் புண்ணியம் போய்விடுகிறது. மன்னா, நான் மகரிஷி கண்டுமரின் தியாகத்தை, அறிவு மொழிகளை பின்பற்றுவேன். பிரபுவே சரணம் என்று சொல்லிக்கொண்டு ஒருவன் என்னிடம் வந்துவிட்டால் அவனை ஏற்காதிருத்தல் பாதகமாய்விடும். சுக்ரீவ மன்னா, வந்தது விபீஷணன்தான். இதுபோல் அந்த ராவணனே சரணம் என்று வந்தால் அப்போதும் நான் பின்வாங்க மாட்டேன். அவனை ஏற்றுக்கொள்வேன். இளவரசே அங்கதா, அவரை தக்க மரியாதையோடு அழைத்து வா.
ஆணைப்படியே பிரபு.
வானிலே நிற்கும் வணக்கத்திற்குரிய விபீஷணரே, நான் வாலிமைந்தன் அங்கதன் தமக்கு வணக்கம் செலுத்துகிறேன். என்னை ஸ்ரீராமன் தங்களிடம் அனுப்பி வைத்தார். உங்கள் வேண்டுகோளின்படி அவரை சந்திக்க அனுமதி தந்திருக்கிறார். தாங்கள் வாருங்கள், தங்களை வரவேற்கிறேன்.
நன்றி உங்களுக்கு.
வாருங்கள்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
வாருங்கள், ஸ்ரீ ராமபிரபு எதிர்பார்த்திருக்கிறார்.
மிக்க நன்றி.
தாயின் பரிவும் தெய்வத்தின் கனிவும் இணைந்தது தானா ஸ்ரீராம ரூபம். இத்தனை நாளும் என் இதயத்தில் இருந்த இறைவாவும் சந்நிதி போதும், இறைவாவும் சந்நிதி போதும்.
ஹே ரகுநாதா, மன்னன் ராவணனின் இளைய தம்பி விபீஷணன் நான்.